சில நாட்களுக்கு முன் தங்களுடைய ஆவணப்படத்தின் ட்ரைலர் வீடியோவை நயன்தாரா விக்னேஷ் சிவன் வெளியிட்டனர். அந்த வீடியோவில் நானும் ரவுடிதான் படத்தின் மூன்று நொடி காட்சி இருந்ததால் நடிகர் தனுஷ் தரப்பிலிருந்து பத்து கோடி நஷ்டஈடு கேட்டு வழக்கு கொடுத்தனர். இதனால் கோவப்பட்ட நயன்தாரா தனுஷை வேக வேகமாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டார். தற்போது தனுஷ் நயன்தாரா பிரச்சனை தான் சினிமா துறையில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. இது குறித்து பலவிதமாக கருத்துக்களை பிரபலங்கள் பேசி வராங்க. தற்போது பின்னணி பாடகி சுசித்ரா தன் பங்கிற்கு சில கருத்துக்களை கூறி தனுஷை மோசமாக பேசியிருக்கிறார். நயன்தாராவுக்கு மட்டும் தனுஷ் தொந்தரவு கொடுக்கவில்லை, நயனுக்கு சப்போர்ட் செய்த நடிகைகளுக்கும் தொல்லை கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட முதல் படத்திலிருந்து நடித்த எல்லா நடிகைகளுக்குமே இது நடந்திருக்கிறது. ஐம்பது படம் நடந்திருக்கிறாரா? ஒரு படத்தில் மூன்று நடிகைகள் என்று பார்த்தால் நூற்றி ஐம்பது நடிகைகள் அம்மா கேரக்டர் உட்பட எல்லா தொல்லையும் கொடுத்திருக்கிறார். உடல் ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட விஷயம் ரீதியாக தொல்லை கொடுத்திருக்கிறார் தனுஷ். சைக்கோ என்பதால் இப்படி செய்கிறார். தனுஷுக்கு அட்வைஸ் கொடுக்க வேண்டும் என்றால் தயவு செய்து சீக்கிரமா போய் தூக்கு மாட்டிட்டு சாவு, சீக்கிரம் செத்துரு, இல்லைன்னா ரொம்ப அசிங்கப்பட போற, உனக்கு பிரார்த்தம் இல்லைன்னு சொல்லி சுசித்ரா பேசியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைத்தளத்துல ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. சினிமா துறையில எத்தனை நடிகர்கள் வந்தாலுமே தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நடிகராக வலம் வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் இருந்து இப்போ ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்காரு. அவரோட பேர் வந்து இப்படி நாரடிக்கிற விஷயம் வந்து உண்மையிலேயே ஆச்சரியத்தை கொடுக்குற விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர் நடிகைகள் வளர்றாங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. எல்லாருமே ஸ்கிராச்லேருந்து தான் வருவாங்க. அப்படி ஒரு நடிகர் வந்து வந்திருக்காருன்னா அது நம்ம தனுஷ்னு சொல்லலாம். சுசித்ரா சொல்றது ஒரு சில விஷயங்கள் உண்மையாக இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் பொய்யாக கருதப்படுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க வந்து மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நிறைய வீடியோக்களும் நிறைய ஃபேஸ்புக்கில் மீம்ஸ் அப்படி இப்படின்னு வந்துகிட்டு இருக்கு. ஆனால் இவங்க சொல்கிற விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி உண்மையிலேயே எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லலாம். நயன்தாரா விக்னேஷ் சிவனை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்று செகண்ட் நொடிக்காக பத்து கோடி ரூபாய் அவர் வந்து நான் மன நஷ்டஈடு வழக்கு போட்டிருக்காரு அப்படின்னா அது ஆச்சரியத்துக்குரிய விஷயமா இருக்கலாம். ஏன்னா தனுஷை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட இல்லாத பணமாக கிட்டத்தட்ட எத்தனையோ கோடிகள் வந்து அவர்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த பத்து கோடி போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் உண்டர்பார் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி தான் சொல்லலாம். ஏன்னா ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட வந்து கிளிப்ஸை வந்து நம்ம போடும்போது அதுக்கான ராயல்ட்டி வந்து தனுஷ் வாங்குனதுனால இதை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து தனுஷோட தரப்பினர் சொன்னாலுமே நயன்தாரா வந்து பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் படத்தில் ஒரு ஐட்டம் சாங் பண்ணியிருப்பாங்க. அந்த பாடலுக்கு நயன்தாரா காசே வாங்கலை அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுக்களும் இருக்குது. அப்படிப்பட்ட நண்பர்களாக இருந்த இவங்க ஏன் இந்த மாதிரி முட்டிக்கணும்? ஒருவேளை நெட்ஃப்ளிக்ஸை படம் பார்க்கறதுக்காக எல்லாருமே செஞ்ச ஒரு சம்பவம் தானா இது, ஒரு டிஆர்பி ஏற்றதுக்காக பண்ணுற விஷயம் தானான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற விதமாக இந்த ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. இது குறித்து விக்னேஷ் சிவன் போட்ட ட்விட்டரை சமீபத்தில் வெளியே எடுத்திருக்காரு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த மாதிரி போட்டால் பெரிய பிரச்சனை வந்துருன்னு அவருக்கு தெரிஞ்சதுனால தான். ஒண்டர்பார் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு புது புது வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அப்படி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்ட விக்னேஷ் சிவன் அந்த படத்தில் நடித்த கதாநாயகி நயன்தாராவை காதலித்து திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த ஒரு விஷயமே தனுஷுக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வதந்திகள் கிளம்பிட்டு இருக்கு. இந்த சம்பவம் தான் சமூக வலைத்தளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.